ஏய் ஏய் நிறுத்து,
யா
என்னடி பண்ற?
டான்ஸ் ஆடுறேன்.
டான்ஸ் மாயர்லான்னு நீ டான்ஸு செவனேன்னு உக்காந்து கூத்து பார்த்துட்டு இருக்கிறாங்க.
யா
இந்தாட்ட இருக்கிறவங்களெல்லாம் வேண்டாம் இப்படியே போங்கிற, இவங்களையும் வேண்டாம் இப்படியே போங்கிற, எல்லாருமே போயிட்டா யாரு கூத்து பார்க்கறது?
போன்னு சொன்னா அது டான்ஸ் ஆடுறதுப்பா.
இதான் இப்படி இப்படிங்கிறியா? என்ன இப்படி கிளம்பு கிளம்புன்னா டான்ஸ் ஆடுவாங்க?
ஏன்டா பின்ன பொம்பளை பிள்ளைங்க டான்ஸ் ஆடினா கையை திருப்பிக்கிட்டு தாங்க,
வா வாய் அப்படியா இருக்குது.
அதை விட மோசமாக இருக்கு கருமான்.
எனக்கு இந்த டான்ஸ் பிடிக்கல, நல்லா இல்லை.
அப்போ ரோக்கால் டான்ஸு,
ரோக்கால் டான்ஸா? அது என்ன ரோக்கால் டான்ஸு?
அது ஒரு டான்ஸ் இருக்குதுல்ல.
ராக்கோல் டான்ஸ் அது வேண்டாம், அது பார்த்துட்டேன்.
ஆ அப்புறம் பதற நாட்டியம்,
பதற நாட்டியமா? அது எப்படி?
பதற நாட்டியம்.
பரதநாட்டியம் அதுவும் பார்த்துட்டேங்க கண்ணு.
ஆ அப்படியா?
வேற என்ன ஆடுவ?
டெஸ்கோய்,
டெசகோயா? எங்க போய் கோஷி அது?
அது ஒரு டான்ஸ், அது டெஸ்கோய்.
ஏ டிஸ்கோ டிஸ்கோ அதுவும் பார்த்துட்டேன்.
ஆ ஆ அது பார்த்துட்டியா?
புதுசா ஏதாவது சொல்லு பார்க்கலாம்.
ஒன்று இருக்குது, அதை ஆடுட்டா.
எது?
கிருகிரு வெங்காய் கிண்ணத்து வெங்காய்,
என்னடி சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் மாதிரி கிரிகிரி வெங்காயம்
அதில் அப்படியே கிரு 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 ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கா,
ரமண்ட் அடிக்க பார்த்தா நீ ஆடு, நான் பார்க்குறேன்.
உனக்கே கிருகிருன்னு வரும். அப்படியா?
ஆடு,
கிருகிரு வெங்காய் டான்ஸ் பார்க்கணும்.
அது நான் பார்க்கணும்.
அப்படியா?
ஆமாம் ஆடு.
ஆடுற நல்லா பார், மற்றெல்லாம் கரெக்டாக அடிக்க சொல்லு.
ஆ அவர் சூப்பராக அடிப்பார்.
ஆ
ஆடு, அவர் அடி
கொள்ளைக்காரன் நல்லா வாயில் வச்சு ஊத சொல்லு.
இதுலயே வச்சு ஊதுவாங்க.
அப்படியா?
ஆ ஆடு.
ஆடுறேன் பார்.
ஏய் போடி போடி, எடுத்து ஏத்து போடு அப்படியே. ஏய்
அடியே கொடே சந்தையா எத்தனை நாள் இருப்பேன்? ஒரு மத்தி வீடு கட்டி தாரே பழனி மலையில் வேலவனே.
ஐயா கல்லு மலை மேல கௌதாரி மல்ல நடக்குதையா, கௌதாரி மல்ல நடக்குதையா. அதை பிடிச்சு தருமையா கந்தையா பழனி வேலோனே.
பின்ன பின்ன சபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
ஆ
இருந்தாலும் சபைக்கு நான் புதுசா வந்திருக்கேன்.
ஆமா.
என்னிடத்துல பேசுவதற்கு யாராவது இருக்கிறாங்களா?
அம்மா நான் இருக்கிறேங்க.
வாடா தம்பி.
அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கிறேங்க.
என்னப்பா உன்னை உன்னை பார்க்கறது ரொம்ப பெரும் பாக்கியமா இருக்குதே.
ஆமாங்க, ஆனா உணவு மெட்ராசேரி போயிடுறேன்.
ஆமா ஆமா.
ஆ
ஏப்பா ஆறு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தது உன்னை.
ஆமா
வீட்டு வேலைக்கு ஒரு அழகான பொம்பளை வேணும்னு சொன்னேன்.
கேட்டீங்க.
என்ன பொண்ணுக்குன்னு கிடைச்சாலும் என்ன ஆச்சு?
ஏமா இப்படி சொல்றீங்க?
ஏன்?
மூவாயிரம் ரூபா கொடுத்தீங்க, எனக்கு ஐயாயிரம் ரூபா செலவாகி போச்சு.
ஆமா. என்னடா மூவாயிரம் ரூபா தான் நான் கொடுத்தேன், ஐயாயிரம் ரூபா எப்படி செலவாகும்?
ஆமா, நீங்க கேட்டதுக்கு அழகுக்கு இந்த தமிழ்நாட்டிலே பொண்ணு இல்லை.
ஏன் எப்படி? ஆ பொண்ணு இல்லை.
ஆமா, ஆந்திரா போனேன், டெல்லி போனேன், கடப்பா போனேன்.
அப்புறம் சரி போனேன் போனேன். கடப்பாவா?
ஆமா
ஆ ஆமாம் ஆமாம், இருக்குது இருக்குது. ஆ சரி.
கடப்பா போனேன், பெனாங்க கூட போயிட்டு வந்துட்டேன்.
பெனாங்கு?
பெனாங்கு.
அட மைசூர் பெனாங்கு, அங்கே கூட போய் கிடைச்சதா இல்லை.
ஆமா, அங்க கூட போயிட்டு எனக்கு பொண்ணே கிடைக்கலைங்க.
அப்புறம் என்னதான் ஆச்சு?
கிடைச்சா எனக்கு கிடைச்சி கேரளாவில் போய் அழகான குட்டியை பிடிச்சிட்டு வந்துட்டேன்.
சரி. என்ன பன்னிக்குட்டியா?
பன்னி குட்டி இல்லைங்க,
ஏ பின்ன குட்டினா பன்னிக்குட்டி தான் எனக்கு தெரியும்.
கேரளாவில் மலையாளத்துல பெண் குட்டி.
அட கேரளாவில் குட்டின்னா பெண்ணா?
பெண்.
ஓஹோ, எனக்கு என்னப்பா தெரியும், நான் என்னத்தை கண்டேன்?
ஆ ஒரு ஒரு வள்ளிய சுந்தரமாயிட்டு பெண் குட்டியை பிடிச்சிட்டு வந்துட்டேன்.
என்னடா திடீர்னு இந்தியெல்லாம் பேசுறாங்க?
எந்த இல்லைங்க, மலையாளம்.
ஆ ஆ தெலுங்கா?
ஹிந்தி இல்லைங்க, அது வந்து தெலுங்கு.
ஏப்பா எனக்கு தெலுங்கெல்லாம் தெரியாதுப்பா சாமி. எனக்கு எனக்கு தமிழர் ஒன்று தான் தெரியும்.
ஏங்க இது கன்னடம்.
அப்படியா?
ஆ ஆ சரி.
நெச்சமா போச்சு போ. சரி பரவாயில்ல, எனக்கு அதெல்லாம் தெரியாது.
ஆ பொண்ணு அழகுன்னு அழகு, கொள்ள அழகுங்க.
பொண்ணு கிடைச்சாலே வருவாளா? கொல்ல அழகா?
ஆமா, அவ அங்க வந்தான்னா இங்க இருக்கிற எல்லா லைட்டும் கப்புன்னு ஆஃப் பண்ணிடணும்.
எப்படிப்பட்ட அழகு? ஏப்பா அவ அங்க வரும்போது இதுக்கு இங்க ஏப்பா லைட் ஆஃப் பண்ணு, என்ன காரணம்?
அவ அப்படியே தக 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 தகன்னு மின்னல் மாதிரி பளிச்ச பளிச்சுன்னு மின்னிக்கிட்டே வருவா.
அப்படியா?
அப்படி ஒரு பிரதிபலிப்பு.
தக தக த அவள கலரா?
ஆமா,
நல்லா செவப்பா இருப்பாளா, மாநிறமா கருப்பா, இல்லை என்னுடைய நேரமா?
நல்லா செவ செவன்னு தார் ரோடு கலர்ல இருப்பா.
ஏண்டா அறிவாட்டவனே, ஏண்டா தாரோட கலர்ல யாராவது செவப்பா? தாரோடுனா கரு கரு கருன்னு கிடக்கும்.
வெய்ய காலத்துல தார் ரோடு பாக்குறீங்களா, எப்படி தக தகன்னு மின்னுது, அந்த மாதிரி இருப்பா.
ஆமா. ஓ அப்படி. சரி பரவாயில்ல தம்பி,
நீங்கெல்லாம் என்ன புடவை கட்டி இருக்கிறீங்க?
இந்த புடவை சரியில்லையா?
புடவை நல்லா இருக்குது.
வாங்கிட்டு வந்தவனுக்கு காலையில் உண்டு அடி.
ஏன் வாடகை நூறுரூவா கொடுத்துருங்க.
ஆ கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன். சொல்லு.
ஏம்மா நீங்கெல்லாம் என்ன புடவை கட்டி இருக்கிறீங்க?
ஆ ஆ
இந்த புடவையெல்லாம் போதும்.
ஆ ஆ
அவ கட்டியிருப்பா பாருங்க, மூணு பக்கம் மூணு ஆப்பிள் லப்ப லப்ப லப்பன்னு அடிச்சு சொருவி இருக்கு.
அப்படியா?
ஆமா,
ஏப்பா புடவைன்னா சுத்தி தானே கட்டுவாங்க, ஆப்படிச்சு எப்படிப்பா கட்டுறது?
சுத்தியில கட்டும் போது ஆப்பிள கட்ட முடியாதா?
ஆ
புங்காப்பு புளியா வச்சு அடிச்சிருக்கோம்.
அப்படியா? சரியான பொம்பளையாட்டுருக்க.
ஆமா,
சரி சடை பண்ணியிருப்பாளா, இல்லை தாவணி பாவாடை போட்டிருப்பாளா, இல்லை புடவை கட்டியிருப்பாளா?
அதாங்க புடவை ஆப்பு அடிச்சு சொருவி இருப்பா. நீங்க எங்க திரும்புங்க திரும்புங்க.
சரி சரி திரும்புங்க. அதுக்குள்ளையா?
ஏமா இதெல்லாம் என்ன குற்றால அருவி ஊத்துற மாதிரி இருக்குது, குற்றால அருவியில தண்ணி ஊத்துற மாதிரி இருக்குது.
ஆ எப்ப? சரி.
அவ வச்சிருப்பா பாருங்க, நல்லா சடசடையா சடசடையா பொவள தோட்டத்துல பொவள தொங்குற மாதிரி தான் இருக்கும்.
ஆ அப்படியா? டே தம்பி, நீ சொல்ல சொல்லவே அவளை நான் பார்க்கணும்னு எனக்கு ஆசை அப்படியே துடிக்குது அவளை பார்க்கணும்ன்ட்டு.
பொவள தழைச்சி ஓய். சரி
அதனால சீக்கிரம் வர சொல்லு, நான் அவளை பார்க்குறேன்.
சரிங்க, நீங்க போய் அருவாமனையில் உட்காருங்க.
வ வர சொல்லு. ஆ அப்படியே பல்லு தரணும் சில்லற காசாட்ட கொண்டு போயிரு. ஏன்டா அருவாமனையில் போய் நான் உக்காந்தா ஏற்கனவே நாலு மூணா கிழிஞ்சு கிடக்குது.
அரண்மனையில் உட்காருங்க போய், அருவாமனையில் வேண்டாம்.
ஆ ஆ சரி வர சொல்லு.
ஏ கண்ணம்மோ, சரி வந்து விட்டான் வசந்த சேனா. கண்ணே பாப்பா பாப்பு, டேய் டாடி, சே சொரீர பாரு, நல்லா பிள்ளையார் கோயிலில் உரிமை வாசிக்கிற மாதிரி. ஏய் கையை மாத்துடி வர்றான். ஏய் என்னாச்சு? ஐயோ ஐயோ, லைட் பூச்சி பூத்துருக்கு. நைஸா பிடிச்சி சைஸா வெளியே போட்டுரு, இல்லைன்னா உள்ள போய் முட்டை வச்சிரேன். உழப்பு உழப்புன்னு உழப்பு மோந்து பார்க்குறா பாரு கருமத்தை. கண்ணே நான் உன்னை தேடுறேன், நீ யாரை தேடுற? பிள்ளைகளே தொலைச்சு புட்டியா? இங்க பாரு அரு ஏ லைட் நல்லா தாண்டி எரியுது, அதுக்கிட்ட ஏன் சண்டைக்கு போற? வர்றா. ஓய் ஓய்யோ, லைட்டுக்காரர் சண்டைக்கு வந்துருவாரு. ஆ ஆ ஓய் ஆ அந்த வயரை எடுத்து சொருவு நல்லா ஜர ஜரன்னு ஏறிட்டு. ஆ ஆ அந்த டியூப் லைட் எடுத்து வாயில விட்டுக்க. நல்லா தானே எரியுது, பவர் பத்தலையா? கண்ணே கோவப்படாத, நான் முக்கியமான விஷயம் கொண்டாந்துருக்கிறேன்.
ஏன் அந்த லைட்டு கிட்ட சண்டைக்கு போறேன், இந்த லைட்டு கிட்ட சிரிக்கிறா கருமத்தா. ஐயோ அக்கா, அக்கோ, ஐயோ கண்ணு, அக்கா
ஆறுரா அக்கா. ஏ ஆற போய் அக்காங்கிற சீப்பாட்டு சின்ன பாட்டு ஊர்வலம் வந்து தெரியுமா?
நீதாக்கா, உன்னதாக்கா.
ஆளை பாரு, மொவரை பாரு, எங்கே பாரு, இறப்பானு வந்து அக்கா போக்கான்னு கூப்பிடுறேன். நான் உன்னை விட மூத்தவள் அக்கான்னு கூப்பிடுறேன். மாநாடு போய் மூஞ்சி பாரு, மொவரை பாரு, இதாட்ட ஆடுற உனக்கு அக்கா.
ஏ மூஞ்சி அதாட்டு இருக்குதாடி.
பின்ன அக்கான்னு கூப்பிடுறேன், நான் உன்னை விட மூத்தவள் அக்கான்னு கூப்பிடுறேன்.
ஓ வயசு ஒரு வேளை கம்மியா இருந்தாலும் இருக்கும். கண்ணே தங்கச்சி, என் தங்கை.
தங்கச்சியா? ஏன்னா நான் இருக்கிற ரச்சனத்துக்கும் உன் மொவரை கட்டுறதுன்னா உன் தங்கச்சியா?
என் மூஞ்சி அவளை கேவலமாகி போயிடுதா?
என்ன தங்கச்சின்னு கூப்பிடுற?
அம்மா என்னைய பெத்தவளே,
இரு தூக்கி பிடிக்கிற குமிச்சு கடிப்ப.
கருமா.
அவன் வாய் கொண்டு வந்து எங்கே வைக்கிறான் பாரு.
ஏடி அம்மானு தாண்டி கூப்பிட்டேன், அம்மா மாதிரி தாம்மா இருக்குது.
என்னை பார்த்தா அம்மா வாட்டமாக இருக்குது. இது பாரு, புள்ள பெத்த ஒவ்வொரு மாதிரி இருக்குது.
பண்ணி அரை வேக்காடா கருக்குன மாதிரி இருக்குது. அது மூடு கருமா.
யாரையாவது சொல்ல சொல்ல புள்ள பெத்த ஒவ்வொரு மாதிரி இருக்கு.
ஏ மூடல எடுத்து ஏற்றி போடுவேன். ஏ மூடு எனக்கு ஜன்னி வருண்டி. சி
பின்ன அண்ணா அம்மான்னு கூப்பிடுற?
அம்மானும் கூப்பிடக்கூடாதா? கண்ணே சின்ன பாப்பு
அப்படி வேணா கூப்பிட்டு தோலை.
கூப்பிட்டு தொலையா?
ஆ நான் இன்னும் வயசுக்கே வரல.
ஏன் என்னடி சொல்ற, வயசுக்கு வரலையா? எப்பதான் வருவ?
இப்போ வர்ற ஆடி பதினெட்டுக்கு வரலான்னு இருக்கிறேன்.
ஏன் சொல்லி வச்சுதான் வருவியா?
அப்போ தான் என்ன கட்டிக்கு போகிறவன் ஊர்லேருந்து வருவான்.
ஆடி பதினெட்டுக்கு வயசுக்கு வந்ததே உனக்கு கல்யாணம்.
அவன் கட்டிக்கு போகிறவன் வந்தால் தான் வயசுக்கு வரலான்னு இருக்கிறேன்.
அப்படியா? யாரை கட்டிக்க போற?
யாரு?
யாரு, மாம்பையனா அத்தை பையனா?
எங்கள் பெ எங்கள் பெரிய மூட்டு பையன்.
பெரிய மூடு பையனா? ஏய் பெரிய மூடு பையன் அண்ணா ஆகுதுடி.
அண்ணனா கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
ஆமா, கட்டிக்கிட்டா புருஷன்.
அதோட விடு.
ஏய் ஆயிரமே இருந்தாலும் பெரிய மூடு பையன் அண்ணன் தான் ஆகுது,
ஏ ஐயாயிரமே இருந்தாலும் கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
புருஷன் தான் ஆகுது.
அதோட விட்டுரு.
கண்ணு முறையில்லை கண்ணு.
முறையெல்லாம் சுடுகாட்டுக்கிட்ட போ.
எதுக்கு
அங்கே பாடம் மாற்றிட்டு நிறையா பழைய முறம் கிடக்கும்.
பழைய முறமா?
இன்னும் முறை இல்லைங்கிற.
ஏ முறையில்லடி, எப்படியோ அண்ணனையா கட்டிக்கிட்டு அழிஞ்சு போ.
ஆ
பொம்பளை பாரு.
அந்த பாலா போன ஆண்டவன் ஏந்தா எனக்கு ஒருத்திக்கு மட்டும் இத்தனை அழகு கொடுத்தானோ?
ஏய் இங்க பாரு, அழகை பத்தி மட்டும் நீ பேசுனீன்னு வை, ஊருக்கேத்தி எடுத்து வதக்க வதக்குன்னு குத்தி போடுவேன். நீ அழகா இருக்கிறியா?
பொறாம் பிடிச்ச நாய்.
அவன் முவரை பாரு, அஞ்சு காசு மாதிரி.
ஆ ஒவரையா?
ஆ
உசிலம்பட்டி பெண் கூட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓர கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி.
பாட்டு வர்றா சாமி ஆத்தா மகமாயி
உசிலம்பட்டி பெண் கூட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓர கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி.
மா தாயே. ஆமா ஆமா சாமி.
கூட மேல குச்சி காட்டுல போய்
ஏய் ஏய் நிறுத்துடி. கூட மேல கூட வச்சுன்னு பாடணும்.
உனக்கு பாட்டு தெரியல.
எனக்கு தெரியல, வேற பாட்டு பாடு.
ஆ ஆ இது நல்லா இல்லையா?
இது நல்லா இல்ல.
ஜிங்குச்சா ஜிங்குச்சா சிகப்பு கலரு ஜிங்குச்சா, பச்சை கலரு ஜிங்குச்சா, மஞ்சள் கலரு ஜிங்குச்சா, வண்ண வண்ண சேலைங்க வசதியான சேலைங்க, வானவில்ல புளிஞ்செடுத்து சாயம் போட்ட சேலைங்க, ஜிங்குச்சா ஜிங்குச்சா உங்க அப்பனுக்கு தொங்குச்சா தொங்குச்சா, ஏ
அப்படி வாய் மூடி பாட்டு பாடுறீன்னா திங்குச்சா தொங்குச்சானுக்கிட்டு.
எந்த பாட்டு பாடினாலும் வேணாம்.
ஆ இந்த பாட்டு வேண்டாம், வேற பாட்டு பாடு.
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரேன் சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா, கொஞ்சம் ஊத்தி குடி மாமா.
அப்படி ஆஹா அப்படி
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரேன் சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா, என் சூத்த கடி மாமா.
அப்புறம்
என் ஊரு
ஏய் இந்தாடி, இதுக்கு முன்னாடி பாடின பாட்டெல்லாம் ஏத்துக்கிறேன். திரும்பு இங்க எங்கடி சூத்து வச்சிருக்கிற நான் கடிக்கிறதுக்கு? சப்பி பாட்டு பீச்சாங்கொட்டையோட வச்சுக்கிட்டே. வேற பாட்டு பாடு.
டொயின் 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 டொயின்.
ஐயோ ஐயா
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்கா போட்டு கஞ்சி கொண்டு வார மச்சான் தாரியா.
அருமை. அப்படி சரி. ஏய் இந்தாடி, நீ பாட்டு இந்த பாட்டு சரியில்லை, வேற மாதிரி பாடு.
ஓரஞ்சாரம் பார்த்து ஒதுங்கணும் மாமா, ஒத்தையில நான் வருவேன் அணைச்சிக்கலாமா, ஒத்தையில நான் வருவேன் அணைச்சிக்கலாமா.
அப்படி அப்படி. ஆஹா
மஞ்சக்காட்டு ஓரத்தில மச்சான், மஞ்சக்காட்டு ஓரத்தில மத்தியான நேரத்தில மண்டிப்பு நினப்பு இருக்குதா?
புள்ளை
டொய் டொய்.
நிறுத்துடி. ஏதோ ஆளு கிடைக்காம ஆத்திரம் முட்டாம அப்படி கூட்டிட்டு போய் நாலு நக்கு நக்கி விட்ட, அதுக்கு சொல்றதா?
உண்மைதானே?
ஆ நீ வேற பாட்டு பாடு.
அவன் இது வேண்டாமா?
ஆஹா ரஜினி பாட்டு பாடு.
ரஜினி பாட்டு ஆ பாடுவேனே.
ஆமா பாடு.
அண்ணாமலை அண்ணாமலை.
ஏ இரு இரு இரு, பழைய பாட்டு வேண்டாம், புதுசு பாடு.
ஆ
ஜெயிலர் படத்துல தமன்னாக்கா பாடிக்கிட்டே ஆடுமில்ல, ராணு காவாலையா, அதுதான் காவால.
ஆ என்னது அது வேணுமா? அது பாடுவானே.
பாடு பாடு.
ரா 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 நூ காவாலையா நூ காவாலையா நூ நத்து நாகவாலையா ரா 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 காவாலையா நத்த நாகவாலையா ரா ரா கா.
ஏய் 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 நிறுத்தடி. பாட்டு பாடுனா பொம்பளைக்கு அகத்தாளத்தை பாரு. காவாலையா நாகவாலையாமா ஏடி அப்படியே வருது? இது வேண்டாம், வேற பாட்டு பாடு.
எந்த பாட்டு பாடினாலும் வேணாம்.
விஜய் பாட்டு பாடு. விஜய் பாட்டு.
என் உச்சி மண்டையில சுருங்குது, தூக்கி போட்டு உக்காந்தா டருங்குது, கொள்ளு பருப்பு தின்னாக்க புருங்குது, அடொருங்குது அடிருங்குது அபுசுங்குது.
அப்படி சி ஒரே அழுத்தது அழுத்தம் வச்சுக்க. என்னடி பாட்டு டர்ரு புரு டிஷ்ஷுன்னு. வேற வேற பாட்டு பாடு.
ஓ அப்பா, இது பாடினாலும் வேணாங்க.
அந்த ஆஹா, வேற ஏதாவது தெம்மாங்க பாட்டு பாடு.
சினிமா பாட்டு உனக்கு ஒத்து வராது. அப்படி பாடு.
ஆ
சீரக செம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்க மாமா, சோறு சமைச்சிருக்க.
அப்படி
சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன்.
அடடா.
சாப்பிட வாரிகளா இல்ல தோப்புக்கு போறீங்களா மாமா, சாப்பிட வாரிகளா இல்ல சாப்பிட்டு போறீங்களா?
ஏய் என்னடி வயசுக்கே வரலன்னா பண்ணிக்கு வர மாதிரி வருது. ஐயோ கண்ணு எரியுதுடி.
கண்ணில் பட்டுச்சா?
ஆமா.
அவ்வளவுதான்.
ஏன்
உனக்கு இன்னும் மூணு நாளைக்கு தான் கண்ணு தெரியும், அப்புறம் ஒரே இருட்டு தான்.
அதுக்கப்புறம் என்னடி சொல்ற?
பாரு பாரு, கொள்ளக்காரருக்கு முந்தாள் விட்டேன்.
சரி.
அந்த ஆள் எப்படி பார்க்குது பாரு.